வாழை படம் வாழை 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. இந்த வாழை படமும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு, பில்டப்பு. சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில். விடிய விடியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, மாரி செல்வராஜ் இயக்கி இருக்கிற இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம், அவரே தயாரித்து வேறு இருக்கிறார், அவருடைய சொந்த கதை அப்படின்ற ஒரு விஷயம் சேர்ந்துருக்குது. வாழை படத்தில் வாழை அந்த டைட்டில் பார்க்கும்போதே தெரிஞ்சது ஒரு வாழை மரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றது. என்ன சொல்ல வராரு இங்கே இதுக்குள்ள மாரி செல்வராஜ் அப்படின்னு. முதல்ல இந்த படத்தில் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, பொன்வேல், ராகுல் என்ற 2 சிறுவர்கள். 2 பேருமே ஏறக்குறைய ஹீரோவுக்கு ஈக்குவலானவர் தான். அப்புறமா கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி, இன்னும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு ஊர் உள்ள ஒரு பகுதி, அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமே அங்குள்ள ஒரு பெரிய வாழைத்தோப்பில் அந்த வாழை குலைகளை அறுத்து லோடு ஏற்றுற வேலை தான். ஒரு வாழை குலைக்கு வந்து 1 ரூபான்னு கொடுப்பாங்க. இதில் என்னன்னா, அந்த பெரியவர்கள் இல்லாமல் அந்த சின்ன பசங்களும் அவங்க ஸ்கூல் போவாங்க. சனி ஞாயிறு லீவில் இந்த வாழைத்தாரை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு வரணும். அது அந்த வாழைத்தோப்புக்குள்ளேருந்து அந்த 2 தாரையும் தலையில் தூக்கி வச்சுட்டு வரதுக்குள்ளே அவ்வளோ படாத பாடு பண்ணணும். இந்த வாழை மரங்களை, வாழை குலைகளை நம்பியிருக்கிற இவர்கள் வாழ்க்கைக்குள் நடக்கிற ஒரு சோகமான ஒரு விஷயம் அதுதான் கிளைமேக்ஸில். அது சொல்லிட்டா நல்லா இருக்காது. இதையெல்லாம் தாண்டி இந்த படம் என்ன சொல்ல வருது? சரி, ஏன்னா மாரி செல்வராஜ் அப்படின்னாலே ஒரு விஷயம் முதல்ல கேட்குற கேள்வி, ஏங்க இது ஒரு சாதிய படமா, சாதிய அரசியல் பேசுகிறதா, ஒரு சமூக நீதி பேசக்கூடிய படமா அப்படின்னா இல்லைன்னு ஆணித்தரமாக சொல்லிடலாம். இந்த படம் பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, பொது உடைமை பேசுது. அப்புறமா வந்து கூலி, உழைப்புக்கேற்ற கூலியை கொடுங்கன்னு கேட்குது, பசிச்சவனுக்கு சோறு. இதை தவிர எப்படி சொல்றது, வந்து ஊருக்கே உலகத்துக்கே வாழைக்குலையை வெட்டி பயிர் வச்சு கொடுக்குற நாங்கள் ஒரு 2 வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த படத்தில் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தினுடைய முதல் பாதி எப்படி இருக்குது அப்படின்னு, முதல் பாதி எனக்கு அந்த முதல் பாதியை பார்க்கும்பொழுது தமிழில் வந்து இந்த குழந்தைகளுக்கான சிறார்களுக்கான படம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சிறார்களை மையம் வச்சு, குழந்தைகளை மையம் வச்சு அவர்களுடைய ஜாலியான ஒரு படமாகவும், சீரியஸான ஒரு படமாகவும், அல்லது அவருடைய வாழ்வியல் சொல்லக்கூடிய ஒரு படமாகவும், நீங்கள் பன்னீர் புஷ்பங்கள்லேருந்து தொடங்கி அலைகள் ஓய்வுல கூட அதை சேர்த்துக்கலாம். பசங்க இப்படி தமிழில் வந்த படங்களில் இதுவும் ஒரு சிறார் சம்பந்தப்பட்ட ஒரு படமாக அப்படியே கொண்டு வரார் மாரி செல்வராஜ். குறிப்பாக 2 பேர் வந்து அந்த பொன்வேல், ராகுல் 2 பேரும். ஒரு பையன் வந்து ரஜினி ரசிகன், இன்னொரு பையன் கமல் ரசிகன். அதில் என்னன்னா, அந்த ஊரில் வந்து கமல் படமே திரையிட மாட்டாங்க. அதுதான் அந்த கமல் ரசிகர் அந்த பையனுக்கு பெரிய வருத்தமாக இருக்கும். அந்த சண்டையே அந்த அந்த ஒரு ஓப்பனிங்கே நல்லாவே இருக்கும் வந்து.
இந்த டாலர், அதாவது 95 96களில் நடக்கக்கூடிய கதை. ஏன்னா மாரி செல்வராஜுடைய சொந்த வாழ்க்கை அப்படின்னாரு. ஒரு பேக்ட்ராப்பில் கூட பார்த்தீங்கன்னா பின்னணியில், ஏன்னா தென் மாவட்டம் திருநெல்வேலி தென் மாவட்டம், அதில் கருங்குளம் போட்டிருக்காங்க. மாரி செல்வராஜ் சொந்த ஊராக கூட மேபி இருக்கலாம். வந்து அந்த செவத்திற்கு பின்னாடி ஒரு ரெட்டை இலை சின்னம் போட்டு நடிகர் ராமராஜனுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அந்த நேரம் அவர் எம்பி எலெக்ஷனில் திருச்செந்தூர் தொகுதியில் நின்று இருக்கார். அந்த காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதை. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்த ரஜினி படங்கள், கமல் படங்களை பற்றி இவங்க ரெண்டு பேரும் சிலாகித்து பேசிக்கிறது, ஸ்கூலில் போய் அந்த அவங்க சம்மந்தப்பட்ட அந்த பாடல்கள் பாடுறது, அப்புறமா அந்த பொங்கல் வாழ்த்து அட்டையை வந்து சேமித்து வைக்கிறது, டாலர் போட்டுக்கிறது, இது எல்லாம் தாண்டி இந்த ஒரு பையன் ரஜினி ரசிகர் என்ன சொல்லுவான், ஏன் இந்த ஊரில் கமல் படமே வரவே வராதுடா அப்படின்ட்டு இப்படி ஒரு முதல் பாதி முழுக்க ஒரு ஒரு சிறார்களுக்கான படமாக, ஒரு குழந்தைகளுக்கான படமாக, ஒரு ஜாலியான படமாக அப்படி போய்கிட்டே இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாரி செல்வராஜுக்கு ஏன் கமல் மேலே அவ்வளோ கோபம்னு தெரியல. ஒருவேளை ரஜினி படம் இயக்குவதற்காக அவரை வந்து ஒரு மாதிரி அப்படி தூக்கி வச்சு பேசுகிற ஆரம்பத்தில் அதுக்கு ஒரு சின்ன ஒரு காட்சி மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த வாழைக்கொலையை சனி ஞாயிறானா தூக்கிட்டு போகணும், சுமந்து போடணும் இல்லைங்களா, அது பெரிய கஷ்டமான வேலை. அதுக்கு ரெண்டு பேரும் பயப்படுவாங்க. அந்த ரெண்டு சின்ன பசங்க தானே, தூக்கி போக முடியாது. பெரியவங்களாக இருந்தால் தூக்கின்னு போயிடலாம். ஒரு சேறு சகதியெல்லாம் தாண்டி வரப்போ அப்போ அந்த ஒரு பையன் என்ன பண்ணுவான், ரஜினி ரசிகர் என்ன பண்ணுவான், வேணும்னே ஒரு முள் எடுத்து, இந்த வேலிக்கத்தான் முள் எடுத்து காலில் குத்திப்பான். குத்தி என்னடா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு வந்து, இல்லைடா நான் இப்படி குத்துனா தான் எங்கள் அம்மா நம்புவாங்க அப்படின்னு. நீடா அப்படின்னோடனே, நான் கமல் ரசிகர், குத்தாமலே என்னை நம்ப வச்சிருவேன் நான் அப்படின்ட்டு அந்த டைலாக் எல்லாம் இது மாதிரி படத்தில் போயிட்டே இருக்கும். முதல் பாதி இப்படி போயிட்டு இருக்கிற இந்த கதைக்குள் ஒரு இடத்தில் வந்து ஒரு வாழைக்குலைக்கு 1 ரூபாய் அப்படின்ற இருக்கிறத 2 ரூபாய் கொடுங்கன்னு கூலி ஏற்றி கேட்குறாரு கலையரசன். ஏன்னா அவர் தான் அங்கே வந்து ஒரு தொழிற்சங்கன்னு கிடையாது, ஒரு தொழிற்சங்கம் இருந்தால் அதற்கு லீடர் எப்படி இருப்பாரோ அது மாதிரி இருக்கார். அந்த வாழைக்குலை தொழிலாளர்களுக்கான ஒரு புரோக்கர் ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த முதலாளி கிட்ட எடுத்து எடுத்து போய் சொல்ல மாட்டார். இவரே பேரம் பேசுவார். 1.5 ரூபா வச்சுங்க, 1.25 வச்சுங்க, ஏதோ ஒன்று சொல்லுவார். ஆனால் அந்த முதலாளி வந்துடுவார். வந்து அவரை வந்து எப்படியோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரைக் பண்ணி பணியை வச்சுருவாங்க. அப்போ அவருக்குள்ள ஒரு ஈகோ ஒன்று உள்ளே வந்துடும். அந்த ஈகோ வந்துடும். என்னடா அது வந்து 1 ரூபா நம்ம ஒரு வாழைக்குலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், 1.5 ரூபான்னு இறங்கி வந்தோம், அப்பவும் ஒத்துக்காம இந்த நம்மக்கிட்ட வேலை பார்க்குற இந்த அடிமட்ட மக்கள் வந்து 2 ரூபான்னு கூலி ஏற்றி வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாழைத்தார் ஏற்றுனா அந்த லாரி மேலேயே அவங்கள பயணிக்க வைப்பாங்க. இதுக்கு மேலே கதை சொல்லக்கூடாது, வேணாம், விட்டுருவோம். பொதுவாக இந்த மாதிரியான படங்கள் கண்டிப்பாக ஒரு சீரியஸான படமாக தான் இருக்கணும்னு நம்ம ஆரம்பத்தில் எதிர்பார்த்தோம். அதை வந்து ஒரு முதல் பாதி கலகலன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இப்படி சொல்லிட்டாரு. செகண்ட் ஹாஃப் என்ன பண்ண போறாரு மாரி செல்வராஜ் அப்படின்ற ஒரு நமக்கு அந்த எண்ணம் ஏற்படுகிறது. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடுமாறம் செய்கிறார், எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு படத்தை கொண்டு போகிறதுன்னு ஏதோ ஒரு ட்ராஜடியான ஒரு விஷயத்த சொல்ல போகிறாருன்னு நம்ம கணிச்சிடுறோம். அந்த ஒரு எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் இல்லை இருக்குது வந்து. அதற்கு காரணம் வந்தானா அவருடைய முந்தைய படங்கள் தான். கர்ணராகட்டும், பரியேறும் பெருமாள், மாமன்னன் எதுவாக இருந்தாலும் சரி, அதை எந்த மாதிரியான விஷயத்தை கூட கனெக்ட் பண்ணி சொல்ல போகிறார்? ஒரு சாதிய பின்னணியில் சொல்ல போகிறாரா, ஒரு பொதுநலம் சம்மந்தப்பட்டதா, ஒரு தொழிலாளர் பிரச்சனையா, இது எதை சொல்ல போகிறார்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அந்த ரெண்டாவது பாதி அப்படியே கொஞ்சம் தயங்கி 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 போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அந்த பையன் பொன்வேல், ரெண்டாவது பாதி முழுக்க அந்த பொன்வேல் தான் ஹீரோவாக இருக்கார். இது வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தில் மைனஸே இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கு சொல்லியாச்சு வந்து. ஏன்னா இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே மாரி செல்வராஜெல்லாம் வந்து பேசினார், எல்லாரும் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப விலகி பார்க்கணும், இது ரொம்ப எதிர்பார்ப்பெல்லாம் இந்த படத்து மேலே கொண்டு வந்துடாதீங்க, இயல்பாக பாருங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுதான் ஒரு கட்டத்துக்கு மேலே இது ஒரு டாக்குமெண்ட்ரி தனமாக மாறுது வந்து. அதற்கு காரணம் என்னன்னா ஒரே சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக போய்கிட்டே இருக்குது வந்து போய்கிட்டே இருக்குது. ஏற்கனவே மாரி செல்வராஜுடைய கதை இது என்னுடைய உண்மை கதையின் போது அவரை அந்த சின்ன பையனுடைய பொருத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு போயிட்டே இருக்குது. என்னங்க அதுக்குள்ளே ஒரு பயோபிக் எடுத்துட்டாரா அப்படின்னு கிடையாது. இல்லை, சின்ன வயசில் ஏற்பட்ட ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை வச்சு இது பண்ணியிருக்காரு. மொத்தமாக அந்த படத்தில் இன்னொரு பக்கம் இந்த படத்தை எங்கெல்லாம் கொஞ்சம் தொய்வாக ஏற்படுதோ அங்கெல்லாம் தேனி ஈஸ்வருடைய அந்த ஒளிப்பதிவு ஒரு கலர் டோன் ஆகட்டும், அப்படி கொஞ்சம் நமக்கு மன இதுவாகும் போது அந்த ஒளிப்பதிவில் பிரமாதம் அப்படி தான் சந்தோஷ் நாராயண அருமையாக இசையமைச்சிருக்காரு. மீறி இதில் பார்க்கும்பொழுது பெரிய ஸ்டார் வேல்யூ இல்லை. அந்த ஸ்டார் வேல்யூ இல்லாததுனால ஒரே நூல் பிடிச்ச மாதிரி ஒரு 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 கதையை போயிட்டே இருக்கும்போது வாழைத்தார் தூக்கிறது, அப்புறமா அழுகிறது, நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்கிறது, கூலி அதிகமாக கேட்குறது, மாடு அறுத்துக்கின்னு போய் வேற ஒருத்தனை நிலத்தில் மேய்ஞ்சிருது, அதுக்காக வர சண்டை, இப்படியா வந்து ஏற்கனவே பார்த்து பழக்கப்பட்ட ஒரு காட்சிகளாக இருக்கிறதுனால இதில் என்னப்பா புதுசாக இருக்குன்ற மாதிரியான ஒரு மைனஸ் இது இருக்குது. இதெல்லாம் மீறி கடைசி கிளைமேக்ஸில் வழக்கம் போல் மாரி செல்வராஜ் ஒரு ட்ராஜடியான ஒரு முடிவு ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து அவர் வாழ்வில் நடந்த அல்லது அவர் பகுதியில் நடந்த ஒரு பேப்பர் கட்டிங். நிறைய பேப்பர் கட்டிங்லாம் வந்து படமாக இருக்குது வந்து ரொம்ப சோகமான ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தாண்டி சுங்குவாசத்திரத்தில் நடந்த ஒரு விஷயம், அப்புறம் விழுப்புரத்தில் நடந்த ஒரு சம்பவம், இது மாதிரி நிறைய உண்மை சம்பவங்கள், அது பேப்பர் கட்டிங்னு சொல்லலாம். இதெல்லாம் சேர்ந்து அதுதான் கிளைமேக்ஸாக முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டாவது பாதி பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து அப்படியே ஒரு ஒரு ரெண்டு படம் பார்க்குற மாதிரியான ஒரு விஷயமா போயிட்டே இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா இந்த முதல் பாதியில் இந்த குழந்தை தொழிலாளர்கள், சிறார் தொழிலாளர்கள் பற்றியான ஒரு விஷயத்தை இன்னும் சுவாரஸ்யமாக கொஞ்சம் அழுத்தமாக சொல்லியிருந்தால் இந்த படம் வந்து இன்னும் ஒரு விருதுக்கான படமாக, இன்னும் அழுத்தமான படமாக இருக்கும். ஏன்னா ஆசியாவிலேயே அதிக குழந்தை தொழிலாளர்கள் உள்ள நாடு வந்து இந்தியா, அதற்கடுத்து தான் பங்களாதேஷே இருக்குது. இதையெல்லாம் தாண்டி அவர் சொல்ல வந்த விஷயத்தை, அவர் வாழ்வில் நடந்த விஷயத்தை இந்த வாழை மூலமாக சொல்லியிருக்கிறார். வாழை பழுத்ததா பழுக்கலையா என்பதை படம் பார்க்கும்போது தெரிந்து கொள்வீர்கள். நன்றி.